எண்ணற்ற வினோதங்களையும் ஆச்சரியத்தக்க அதிசயங்களையும் உள்ளடக்கியதுதான் இயற்கை. மிகச்சிறந்த சோதனை ஆய்வாளனும் கூட. எப்படி ஆய்ந்தறிகிறது? பல ஆய்வுகளின் முடிவுகள் இக்கேள்விக்கு பதிலாக அமைந்திருப்பது நம்மை ஆச்சரியத்தில் வாய்ப்பிழக்க வைக்கிறது. எந்த இனம் இப்பூமியில் வாழும் தகுதி பெற்றுள்ளதோ அந்த இனத்தை மட்டும் தேர்வு செய்து தக்க வைத்து மற்ற இனங்களை நிராகரித்து அழித்து விடுகிறது இயற்கை. ஆம், இது உண்மை. அழிந்து போன பல இனங்களின் பட்டியல் இதற்கு சாட்சி. உதாரணத்திற்கு டைனோசர், சேபர்டூத் டைகர் எனும் கொடுவாள் பூனை, ராமபெத்திகஸ் ஒராங்கூட்டான் குரங்கின் மூதாதையன் என்று கருதப்படும் ஓர் இனம், நியாண்டர்தல் மனிதர்கள், இன்னும் எத்தனையோ. சில இனங்கள் 200,000 வருடங்கள் வாழ்ந்ததாகவும் சில 10-20 லட்சம் வருடங்கள் உயிர் வாழ்ந்ததாகவும் ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கிறது. இயற்கையின் சோதனை களத்தில் மனிதனின் வெற்றி எத்தனை சதம் உறுதி பெறும்? பதிலில்லை. இயற்கையோடு பேச்சுவார்த்தைக்கு போகலாமா? ஆசைதான். பதில் கிடைக்குமா? இயற்கைக்கு நாம் இழைத்த கொடுமைகள் எண்ணிலடங்காதே, கொடூரமானதும் கூட. தன்னை தற்காத்துக் கொள்ளவும் பசி போக்கிக் கொள்ளவும் மட்டுமே விலங்கினம் மற்ற இனங்களை வேட்டையாடும். ஆனால் மனிதன் தன் பலத்தை நிரூபிக்கவும் வீரத்தை பறைசாற்றவும், ஏன் சில நேரங்களில் தன் சந்தோஷத்திற்காகவும் கூட மற்ற இனங்களை வேட்டையாடுவது உண்டு. இது விதிமீறல் என்று அவ்வப்போது இயற்கை மனித இனத்தை எச்சரிப்பதும் உண்டு. சுனாமி, பூகம்பம், புயல், காற்றுத்தீ, நோய் தொற்று என்று பல்வேறு இயற்கை பேரிடர் வாயிலாக. ஏன் இப்பொழுது நாம் மீள முயன்று கொண்டிருக்கும் நோய் தொற்றான கொரோனா எனும் கோவிட்-19 கூட இயற்கையின் எச்சரிக்கையாக இருக்கலாம் அல்லது சவாலாகவும் இருக்கலாம், இல்லையா? இயற்கையோடு இயற்கையாக வாழும் சூழலுக்கு மனித இனம் மாற வேண்டும். மாற்றங்களை செய்தே ஆக வேண்டும். அதுவும் இப்பொழுதே. It is not the strongest of the species that survives, nor the most intelligent, but the one most responsive to changes. Charles டார்வினியனின் கோட்பாடு நாம் அனைவரும் அறிந்ததே. இப்பொழுதாவது விழித்துக் கொள்வோம். மரண பீதியில் மனித இனம் தன் குடிலுக்குள், உலகமே மயான அமைதியில். கொரோனா, நீ சொல்ல வந்த செய்தி ஆழமாய் பதிந்தது எம் மனித இனத்திற்கு. இரு கரம் கூப்பியபடி புவியெங்கும் மனித கூட்டம் இப்பொழுது பிழை பொறுத்து மன்னித்து விடு என்று கதறுகிறது. இத்தவறை தொடர்வதில்லை என்று உறுதி கூறி சபதம் ஏற்கின்றது. இன அழிப்பை நிறுத்தி சமாதானத்தோடு விடைபெற்றுக் கொள் தாயே.